ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்று நாங்க ஒரு ரொமான்டிக் story பார்க்கலாம். அனு குக்கற மாதிரி இல்லாம ஒரு நாள் பாபாவுக்கும் ஒரு பெண் உண்டாலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்க வேண்டியது என் வாசம். என் பேரு பரத். நான் ஒரு பூவை கடையில வேலை செய்வேன். என் மனைவி பேரு ரேவதி. அவ வீட்லயே இருந்து டெய்லர் வேலை செய்வா. நான் டெய்லி கடைக்கு போயிட்டு வருவேன். அணு குக்கற மாதிரி இல்லாம ஒரு நாள் என் வீட்டுக்கு லதா வந்தாளா. என் மனைவி டெய்லர் செய்வா, அத கத்துக்குறேன்னு வந்தாளா. அவ எனக்கு குழந்தை மாதிரி. என்ன பாபாயின்னு கூப்பிடா. வந்த பின்னாடி நான் அவத்தான் நல்லா பாத்துக்கிட்டேன். எனக்கு அவனும் மேல ஏதாவது கெட்ட வேண்டும் இருக்கலாம். நான் என் மனைவிய நைட்ல செத்த ஆட்டமாடின வீட்ல இருப்பேன். ஆனா லதா வந்ததும் நாங்க ரெண்டு பேரும் கலந்து இருக்க அது கொஞ்சம் தூக்கி போச்சு. எனக்கு காம ஆகிரம் அதிகமா இருக்கு. ஒரு நாளும் அதை விடாம இருக்க முடியாது. லதா இல்லாத நாளெல்லாம் என் மனைவி கிட்ட போய் பின்னால நல்லா கட்டி பிடிச்சு முத்தம் போடுவேன். அப்போ நாங்க அது நில்லாம இருப்பா. அவ முலைகளோட ஆடுவேன். அவ உடம்பு முழுவதும் டச் பண்ணிட்டு நல்லா ராகம் பார்ப்போம். ஒரு நாள் லதா வெளிய போயினான்னு என் மனைவி அண்ணா அவ எடுப்போன்னு தடுமாறி மெல்லகா கை போட்டுக்கொண்டு கீழமா கொண்டு சென்றேன். அப்போ ரேவதி காம மூட்ல போயிண்டு அவக்கு ரொம்ப ராச வந்துடுத்து. மெல்லகா அவ புண்டையோட ஆடுவேன். இப்போ என் சுன்னி உறங்குவதில்லை. போச வச்சு ஆட்டம் போட ஆரம்பிச்சேன். அது போச வச்சு ஆடினா நாங்க ரெண்டு பேரும் நல்லா என்ஜாய் பண்ணினோம். அது நாங்க பண்ணும்போது சுட்டன்னு லதா வந்தாளா, நம்ம பார்த்தாளா இல்லையாளா நமக்கு தெரியாது. ஆனா நாங்க ரொம்ப என்ஜாய் பண்ணினோம். அது ராத்திரி முடிஞ்சுது. நான் கடை போயிட்டு வருது ஆலசியாகி படுத்தேன். எனக்கு தூக்கம் நல்லா பிடிச்சிடுது. என் மனைவி என் பக்கம் எப்போ வந்து படுத்தாலும் தெரியாது. அர்த்த ராத்திரி ஒரு மணிக்கு என் மேல கை வச்சாளா. ரூம் லைட் ஆஃப் ஆகி இருந்துச்சு. ஏதாவது அவ தான் வந்திருப்பான்னு நினைச்சேன். நானும் கை வச்சு. முன்னெல்லாம் எனக்கு காமம் அதிகம், இப்போ எப்படி ஆகும்? மெல்லகா அவகிட்ட போனா கட்டிகா கட்டி பிடிச்சேன். அவ ஒரு வாட்டி ஹா என்ன அரைச்சாளா. எனக்கு தெரியல, இந்த சாரி முன்னாலாம் விட இந்த மூடு ரொம்ப நல்லா இருக்கு. நான் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன். அதுவும் மெல்லகா அவன் முலைகள் கிட்ட வந்தேன். அது மெல்லகா ஸ்பஞ்சி மாதிரி இருக்கு. சைஸ் கொஞ்சம் பேடா தெரிஞ்சுது. ஆனா நான் அலசியாகி இருக்கும்போது அது மாதிரி தெரியும்னு நினைச்சேன். அது தடுமாறி மெல்லகா இடுப்பு கிட்ட வந்தேன். அவ எடுப்பு ஆழத்துல இல்லாம நல்ல நழுக்க இருக்கு. எனக்கு இந்த எடுப்ப பார்த்தா படிப்பொண்ணு மாதிரி இருக்கு. அது எடுப்போட ஆடிட்டு அவ உடம்பு முழுவதும் டச் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப ராச வந்துடுத்து. ஏன் ஆலசமும் போகுது. அவ ரொம்ப என்ஜாய் பண்ணுறா. அது மெல்லக அவ கொந்து மீது முழுவதும் தடுமாறி இருக்கேன். அது பண்ணும்போது அவ சுட்டன இத வாய்ப்பு தெரிஞ்சாளா. நான் கட்டிகா கட்டி பிடிச்சேன். அவ புண்டைக்கு என் சுன்னிட்டோட வருது. எனக்கு ரொம்ப ராச வந்துடுத்து. என் கசி இன்னும் பெருகுது. மெல்லக புண்டை கிட்ட சென்றேன். இப்போ ரெண்டு பேரும் ஆப்பு கூட முடியாது. கசியா பூசு வச்சு ஆட்டம் போட ஆரம்பிச்சேன். அது போச வச்சு ஆடினா அவ கொஞ்சம் இப்பந்தி படுறா. ஆனா எனக்கு மட்டும் முன்னெல்லாம் முன்னெல்லாம் விட இந்த ராச ரொம்ப அதிகம். இன்னும் கசிகா கட்டிகா ஆட்டம் பண்றேன். அவ ஹா என்ன அறறா. நான் ஆப்பல முன்னாடி பின்னாடி என்ன இருக்கேன். ஏன் சுன்னி ஆலசியாகும் வரைக்கும் அது பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு எப்பவும் இல்லாத சந்திருப்தி வருது. ரொம்ப என்ஜாய் பண்ணிறேன். அது அவ கூட நல்ல ராச பார்த்து ரொம்ப என்ஜாய் பண்ணினோம். அது என் சுன்னி அலசி ஆச்சு. ஆட்டமுக்கு முடிவு சொல்லி ரெண்டு பேரும் தூக்கம் போயுமே.
பொதி நின்னே தூக்கு இருக்கிறோன்னு நான் ரேவதி வந்து எழுப்பினாளா. நைட் என்ன ஆச்சுன்னு நார்மலா இருக்கா. ஆனா நான் முன்னெல்லாம் முதல் மாதம் மாதிரி என்ஜாய் பண்ணினேன். இந்த சந்திருப்தியை எப்பவும் பார்க்கலன்னு நினைச்சுது. அது ரேவதி என்கிட்ட ராத்திரி நான் வேலை செஞ்ச அலசியாகி சோஃபால படுத்துட்டோன்னு லதா என் ரூம்ல படுக்க சொன்னேன். அப்போ அது நீங்க படுத்துட்டு போயிருக்கீங்க, நீங்க எழுப்பி டிஸ்டர்ப் பண்ணலன்னு சொன்னாளா. அப்போ நான் ஷாக் ஆயிட்டேன். ஆனா ரேவதி வெளியே படுக்கிறா, ராத்திரி எவரு லதாவான்னு ஒரு வாட்டி ஷாக் ஆயிட்டேன். அப்போ நான் எழுங்கி வெளியே வந்தேன். லதா சோஃபால குறிச்சிருக்கா. நான் லதாய பார்த்தேன். அப்போ லதா இன்னும் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்ட்ல சொல்றேன். பாய்.